வணக்கம், ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி தேய்பிறை குபேர சஷ்டி, பிறகு குரு பூஜை, சாய்பாபாவின் நாள் இன்னைக்கு. பாபாவிற்கும் ஏழு வாரம், ஒன்பது வாரம், பதினோரு வாரம் விரதமிருந்து வழிபடலாம். தேய்பிறை சஷ்டி அன்று விரதமிருந்து வழிபட்டால் எல்லா நற்பலனையும் நாம் பெறலாம். நம் வீட்டில் சிலை இருந்தாலோ வேல் இருந்தாலோ அதற்கு சிறிய அபிஷேகம் செய்துவிட்டு நாம் இந்த விரதத்தை மேற்கொள்ளலாம். அப்படி இல்லை என்றால் படம் இருந்தால் அதை துடைத்துவிட்டு மஞ்சள் பொட்டிட்டு இந்த விரதத்தை நாம் அனுஷ்டிக்கலாம். அருகில் கோவில் இருந்தாலும் கோவிலுக்கு சென்று நாம் வழிபடலாம். அபிஷேகத்திற்கு பால், தேன், சந்தனம் ஏதாவது நம்மால் என்ன முடியுமோ வாங்கி கொடுக்கலாம். தானத்திலே சிறந்தது அன்னதானம். நாம் அன்றைக்கு அன்னதானம் செய்யலாம். முருகனுக்குரிய ஷட்கோண கோலம் போட்டுக்கோங்க. ஆறு அகல் தீபம் ஏற்ற வேண்டும். முடியவில்லை என்றால் ஒரு நெய் தீபமாவது நாம் ஏற்றலாம். செல்வ வளம் பெருகவும் கடன் தொல்லை நீங்கவும் குழந்தை பாக்கியம் வேண்டி நிற்போருக்கு குழந்தை பாக்கியம், திருமண தடையாகல எல்லாவற்றிற்கும் முருகன் அருள் புரிவார். இந்த தேய்பிறை சஷ்டி என்று விரதம் இருந்து வழிபட்டு நாம் நற்பலனை அடையலாம். நம்மால் எது முடியுமோ சிறிய நெய்வேத்தியமாவது செய்து வைக்கலாம். சர்க்கரை பொங்கல், பாயசம். முடியவில்லை என்றால் பால் பழங்கள் வைக்கலாம். பாலில் கொஞ்சம் தேனும் கற்கண்டும் சேர்த்து வையுங்கள். நமக்கு தெரிந்த முருகன் பாடல்களை பாடலாம். கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், வேல்மாறல், திருப்புகழ் எது தெரியுமோ நாம் பாடலாம். இல்லை என்றால் ஓம் சரவண பவ என்று நூற்றி எட்டு முறை நாம் சொல்லலாம். இன்று குரு பூஜை கூட செய்யலாம். வியாழக்கிழமை சாய்பாபாவின் நாள். சாய்பாபாவின் சிலை இருந்தாலும் நாம் சிறிய அபிஷேகம் செய்துவிட்டு படம் இருந்தால் மஞ்சள் போட்டிட்டு நாம் பூக்களால் அலங்கரித்து விட்டு நாம் பூஜையை வழிபாட்டை மேற்கொள்ளலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் friends. Thank you, thanks for வாட்சிங். பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you friends.